ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பற்றினா ஒரு வீடியோ, அதாவது லைவில் போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு நம்ம விக்ரம் வந்து Vichithra கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி வெறுப்பாக பேசிகிட்டு இருக்கார். அவரோட வாழ்க்கையே வெறுத்து பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. ஏன்னா அவருக்கு ஒரு வருத்தம்னா, இவ்வளோ நாள் நம்மளை வந்து முட்டாளாக்கிட்டாங்களே, நம்ம முட்டாள்தனமாக இவங்களை நம்பி கடைசியில் நம்மள ஒரு ஜோக்கர் மாதிரி நினச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்காப்புல. அதை வந்து Vichithra கிட்ட ஷேர் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மம்மி எனக்கு ஏதாவது இடத்துல முட்டாளாகிட்டேன்னா அது பிடிக்கவே பிடிக்காது மம்மி, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அறிவாளித்தனமாக இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஓகே தான். பட் முட்டாளாக இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு எம்எல்ஏ அப்படியே கோவம் கோவமாக வரும். அது மாதிரி சில விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு போல இருக்குது, அதனால தான் அம்மாவும் தங்கச்சியும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாப்புல. அப்போ Vichithra வந்து இப்போவே உனக்கு இப்படி இருக்குன்னா நீ வெளியே போய் பார்க்கும்போது அப்படின்னு அவங்க வேறு அவங்க பங்குக்கு சொல்கிறாங்க. அப்போ இவர் கண்டிப்பாக பார்த்தோன்னா பயங்கரமாக கோவம் தான் வரும் அப்படின்னா இவங்க அவ்வளோதான் என்ன பண்ண முடியும் விட்டு அப்படின்றாங்க. ஸோ நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இவர் வந்துட்டு ரொம்ப நம்பி அந்த இன்னர்வேர் விஷயத்துலலாம் வந்துட்டு ஃப்ரெண்டை காப்பாற்றுன்ற ஒரு நோக்கத்தில் தான் அந்த மாதிரி சொன்னார். பரவாயில்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அதை வந்துட்டு வயல்கடை என்ட்ரியில் வந்தால் vijay varma கலாய்ச்சார், உங்களுக்கு அந்த மாஸ்க் ஓகேவா அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு கொடுக்கூடாது. உள்ளே வந்து ஒரு நாள் சொல்லியிருப்பார், எனக்கு இந்த bigboss வீட்டில் கிடைச்ச ஒரு உண்மையான நட்பு ரெண்டு பேர், மாயா பூர்ணிமான்ட்டு. இந்த மாயா Poornima இவரை வந்து எவ்வளோ வந்துட்டு செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? நேற்று ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி அவங்களோட ஃபேன், விக்ரமோட ஃபேன் வந்து ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, எவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணுறாங்க பாருங்கள் இந்த மாயா Poornima அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் எடுக்கிறது கூட இந்த சரவண் விக்ரமை வந்து ஒரு வேலைக்கார மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ மட்டமாக. ஆனால் அவர் சரி நம்ம நட்புக்கு வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நான் பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், அதை எடுத்துறேன், என்னமோ கடைசியில் இந்த மாதிரி ஆப்பு வச்சதை பார்க்கும்போது அதுலேயும் அவங்க மூணு பேரும் கலாய்க்கிறாங்க. யார்? மாயா Poornima விஷ்ணு கலாய்க்கிறாங்க. அந்த கரப்பாம்பூச்சி இப்படி அடிக்கணும், அந்த இல்லை கண் அந்த கரப்பாம்பூச்சி ஓட விட்டு அடிக்கணும், இல்லை இந்த தோசை கரண்டியை வச்சு அடிக்கணும். எவ்வளோ பேச்சுன்றீங்களா? பருத்தி முட்டைன்றாங்க. ஏன்டா நீ வெளியே போக மாட்டேடான்றாங்க. பூர்ணிமாலாம் அசிங்கமாக கலாய்க்கிறாங்க, ரொம்ப கெட்ட வார்த்தையில். அவர் சிரிச்சுட்டு தான் போயிருக்காரு. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இதெல்லாம் சகஜம் தானே நினச்சிருக்காரு. ஆனால் அது கிடையாது. இதில் வேற வந்து மாயா வந்து அழுகுறாங்க, அதுக்கு வந்துட்டு சுருதி பாடி அவங்க அக்கா அழுகுறாங்க, எனக்கு தெரியும் அந்த பையன் கஷ்டப்படக்கூடாது, அவன் வெளியே போகக்கூடாது, நீ ஃபேவரட்டிசம் பண்ணனு. வெளியே போகக்கூடாதுன்னு உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சி வந்து ஃபேவரட்டிசம் பண்ணாங்களாம். அப்புறம் எதுக்கு பூ Poornima கிட்ட வந்து அந்த பா கரப்பாம்பூச்சியை வந்து ஒழிக்கணும், அந்த கரப்பாம்பூச்சியை வெளியே தள்ளணும்னு சொன்னாங்க. இது பேர் ஃபேவரட்டிசமா? உங்கள் ரீலில் வந்து போய் மூணு மாதம் ஆச்சம்மா, வீட்டில் போய் மூணு பேர் அழுங்க அப்படின்னு நான் சொல்லலை, வெளியில் இருக்கிற நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்துட்டு இப்போது உண்மையிலேயே ஒரு கேனை மாதிரி உட்காந்து நின்றுட்டு இருக்காப்புல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சூப்பரான ஒரு சான்ஸ் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, இல்லை மிஸ் பண்ணிட்டார், இல்லை கூடான ஏடாய் முடியுன்ற மாதிரி வந்துட்டு வேஸ்ட்டாக விட்டுட்டாப்புல அப்படின்னு தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.